ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம்னா கேக் பிஸ்னஸ். இது வந்து குறிப்பாக பெண்கள், வீட்டில் இருக்க பெண்கள் வந்து தாராளமாக எடுத்து பண்ணலாம். ஏன் அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம வந்து பெரும்பாலான நேரம் வீட்டில் தான் இருப்போம். அப்படின்றப்போ இந்த கேக் பிஸ்னஸ் தாராளமாக எடுத்து பண்ணலாம். இப்போ வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே குறிப்பாக பிறந்தநாளாக இருந்தாலும் சரி, நியூ இயராக இருந்தாலும் சரி, வெட்டிங் டேவாக இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே என்ன பண்ணுறாங்கன்னா கேக் வெட்டி தான் அதை வந்து செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்படின்றப்போ வருஷம் ஃபுல்லாமே இந்த பிஸ்னஸ்க்கு வந்து டிமாண்ட் இருக்குது உங்களுக்கு. அப்படின்றப்போ வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு கண்டிப்பாக இன்கம் கிடைக்கும். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஆர்டர் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டினியூஸாக அது வர ஆரம்பிச்சிடும். அதாவது நம்ம ஏரியாவில் நம்ம குழந்தைங்களுக்கே நம்ம பண்ணி இது பண்ணோம் அப்படின்னா அது மூலியமாக நம்மளுக்கு ஒன்று ரெண்டு ஆர்டர் அப்படியே பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி வந்துடும் தாராளமாக. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எல்லாமே கஷ்டம்தான். அதை நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொண்டு போனோம்னா கண்டிப்பாக முடியும். பெரும்பாலான பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறாங்க. நம்ம வந்து அக்கம் பக்கம் மட்டும் இல்லாமல், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் இல்லாமல், நம்ம வந்து கடைக்குமே பேக்கரிக்குமே சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு கூட நம்ம பண்ணலாம். ஏன்னா ஒன்று ரெண்டு பேக்கரி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அவங்க தாராளமாக வாங்கிக்கிறாங்க இப்போ உள்ள சூழ்நிலையில். ஏன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்குன்றப்போ கண்டிப்பாக இது வந்து எடுத்துக்கிடுவாங்க. இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். நெக்ஸ்ட் இது மட்டும் இல்லாமல் சாக்லேட் பிஸ்னஸும் சாக்லேட்டுமே தாராளமாக பண்ணலாம். பர்த்டே அப்படின்றப்போ கேக் அதுக்கு ஏற்ற மாதிரி சாக்லேட் பண்ணித்தாங்க, குக்கீஸ் பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அப்படின்றப்போ குக்கீஸ், சாக்லேட் இந்த மாதிரி ஐட்டம் நம்ம நிறையா பண்ணி கொடுக்கலாம் வீட்டில் இருந்தே. அதான் சொன்னேன்ல, பேக்கரிக்கும் வாங்கிக்கிறாங்க, அக்கம் பக்கம் உள்ளவங்களுமே வாங்கிக்கிறாங்க. பெரும்பாலானது நம்ம வந்து வீட்டில் அதாவது எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காமல் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக ஏற்றுக்குருவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேருந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இந்த குக்கீஸ், சாக்லேட், குழந்தைங்க சாக்லேட் பிடிக்காத குழந்தைங்களே கிடையாது. அப்படின்றப்போ அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம குவாலிட்டியாக, அதாவது கெமிக்கல் கம்மி பண்ணி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்றப்போ அவங்க பேரண்ட்டுமே விரும்பி நம்மகிட்ட வந்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பிஸ்னஸ் வந்து வருஷம் ஃபுல்லாமே உங்களுக்கு இன்கம் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் தான். கேக்கும் சரி, குக்கீஸும் சரி, சாக்லேட்டும் சரி, நம்ம வந்து பண்ணுற விதத்தை பொறுத்து நம்மளுக்கு அடுத்தடுத்து கஸ்டமர் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்டார்டிங் நம்ம தயங்காமல் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து பிக்கப் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்து பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்றப்போ உங்களால் இன்கம் போட முடியும், டைம் போட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், டைம் போட முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணலாம். நிறையா பேர், அதாவது கிராமத்தில் நான் சொல்லலை, கொஞ்சம் சிட்டி, மதுரை, சென்னை அந்த மாதிரி டவுனில் இருக்க நிறையா கேர்ள்ஸ் வந்து இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது இப்போ ப்ரௌனி இந்த மாதிரி நிறையா ஐட்டம் வந்ததுனால நிறையா பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை நீங்களுமே எடுத்து பண்ணணும்னு நினச்சா தாராளமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் இன்கம் வரும். கான்ஃபிடென்ட்டோடு பண்ணுங்கள். All the best. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸை பற்றி போடுவோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் போடுறது மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல எனக்கு. பட் என்னால் முடிஞ்ச அளவு நான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கும் உங்களோட ஆதரவை கொடுங்க எல்லோரும். Thank you for வாட்சிங். Thank you so much.